முக்கிய செய்தி, மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிக்கும் விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிக்கும் விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது தீர்ப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிக்கும் விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது தீர்ப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. ஆளுநருக்கு அரசியல் சாசனம் இருநூறு மற்றும் இருநூற்று ஒன்றில் இருக்கும் அதிகாரம் குறித்து விவாதம் வைக்கப்பட்டது. மசோதாவுக்கு ஒப்புதல் எவ்வாறு அளிக்க வேண்டும் உள்ளிட்ட அந்த வழிமுறைகள் குறித்து விரிவாக விவாதம் செய்யப்பட்டது. குடியரசுத் தலைவர் எழுப்பிய பதினான்கு கேள்விகள் மீது அனைத்து தரப்பிலிருந்தும் விரிவான வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கலாம் அல்லது நிறுத்தி வைக்கலாம் அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம் அல்லது சட்டப்பேரவைக்கு குறிப்பு எழுதி திருப்பி அனுப்பலாம் என்ற வழிமுறைகள் உள்ளன. அது தொடர்பாக விரிவாக வாதம் வைக்கப்பட்டது. மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிக்கும் விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது தீர்ப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. மசோதாவுக்கு ஒப்புதல் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. நூற்று நாற்பத்தி இரண்டை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் ஆளுநரின் உத்தரவுகளை எந்த வகையிலும் மாற்ற முடியுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. குடியரசுத் தலைவர் மனு மீது தீர்ப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது இன்று தீர்ப்பளிக்கிறது உச்சநீதிமன்றம். ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு வழங்க உள்ளது. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு கால வரம்பு நிர்ணயிக்க முடியுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது.
விளக்கம் கோரிய குடியரசுத் தலைவர் மனு மீது சற்று நேரத்தில் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. உச்சநீதிமன்றம் எப்படி கால வரம்பை நிர்ணயிக்க முடியும் என்று குடியரசுத் தலைவர் தரப்பு வாதிடப்பட்டு வருகிறது. உச்சநீதிமன்றம் தனது தனிப்பட்ட அதிகாரமான நூற்று நாற்பத்தி இரண்டை பயன்படுத்த முடியுமா என்று குடியரசுத் தலைவர் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்கள் உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தை மத்திய அரசுக்கு எதிராக பயன்படுத்துகின்றனவா என்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் ஆளுநரின் விருப்புரிமை நியாயமானதா என்றும் குடியரசுத் தலைவரின் வாதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவர் எழுப்பிய பதினான்கு கேள்விகள் மீது அனைத்து தரப்பிலிருந்தும் விரிவான வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவர் எழுப்பிய பதினான்கு கேள்விகள் மீது அனைத்து தரப்பிலிருந்தும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நூற்று நாற்பத்தி இரண்டை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் ஆளுநரின் உத்தரவுகளை எந்த வகையில் மாற்ற முடியுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆளுநருக்கு அரசியல் சாசனம் இருநூறு மற்றும் இருநூற்று ஒன்றில் இருக்கும் அதிகாரம் குறித்து விவாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. குடியரசு த தலைவர் எழுப்பிய பதினான்கு கேள்விகளுக்கு பல்வேறு தரப்பிலிருந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது இன்று உச்சநீதிமன்றமானது தீர்ப்பளிக்க இருக்கிறது. ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு இன்று வழங்க இருக்கிறார்கள். மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிக்கும் விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது இன்று தீர்ப்பு வர இருக்கிறது. விளக்கம் கோரிய குடியரசுத் தலைவர் மனு மீது சற்று நேரத்தில் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. ஐந்து பேர் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இன்று தீர்ப்பு வழங்க இருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் எப்படி கால வரம்பை உச்சநீதிமன்றம் தனது தனிப்பட்ட அதிகாரமான நூற்று நாற்பத்தி இரண்டை பயன்படுத்த முடியுமா என்ற கேள்வியும் குடியரசுத் தலைவர் தரப்பிலிருந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. மாநிலங்கள் உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தை மத்திய அரசுக்கு எதிராக பயன்படுத்துகின்றனவா என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் ஆளுநரின் விருப்புரிமை நியாயமானதா என்றும் குடியரசுத் தலைவர் தரப்பிலிருந்து கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசன பிரிவு இருநூற்று ஒன்றின் கீழ் குடியரசுத் தலைவர் எழுப்பிய பதினான்கு கேள்விகள் மீது அனைத்து தரப்பிலிருந்தும் விரிவான வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. நூற்று நாற்பத்தி இரண்டை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் ஆளுநரின் உத்தரவுகளை எந்த வகையிலும் மாற்ற முடியுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆளுநருக்கு அரசியல் சாசனம் இருநூறு மற்றும் இருநூற்று ஒன்றில் இருக்கும் அதிகாரம் குறித்து வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவர் எழுப்பிய பதினான்கு கேள்விகளுக்கு பல்வேறு தரப்பிலிருந்து வாதமானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநருக்கு அரசியல் சாசனம் இருநூறு மற்றும் இருநூற்று ஒன்றில் இருக்கும் அதிகாரம் குறித்து விவாதம் வைக்கப்பட்டிருக்கிறது.
குடியரசு தலைவர் வைத்த மனு மீது இன்று குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது இன்று தீர்ப்பளிக்கிறது உச்சநீதிமன்றம். ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இன்று தீர்க்கு தீர்ப்பு வழங்க உள்ளது. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு கால வரம்பு நிர்ணயிக்க முடியுமா என்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. விளக்கம் கோரிய குடியரசுத் தலைவர் மனு மீது சற்று நேரத்தில் தீர்ப்பானது வழங்க இருக்கிறது. குடியரசுத் தலைவர் எழுப்பிய பதினான்கு கேள்விகளுக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் வாதமானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிக்கும் விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது இன்று தீர்ப்பானது உச்சநீதிமன்றம் வழங்க இருக்கிறது. மாநிலங்கள் உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தை மத்திய அரசுக்கு எதிராக பயன்படுத்துகின்றனவா என்ற கேள்வியும் குடியரசுத் தலைவர் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் ஆளுநரின் விருப்புரிமை நியாயமானதா போன்ற பதினான்கு கேள்விகள் குடியரசுத் தலைவர் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பதினான்கு கேள்விகளுக்கும் பல்வேறு தரப்பிலிருந்து விரிவான வாதங்களானது முன்வைக்கப்பட்டு வருகிறது. குடியரசுத் தலைவர் மசோதா மீதான ஒப்புதல் குறித்து உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்க இருக்கிறது. மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிக்கும் விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது இன்று தீர்ப்பானது உச்சநீதிமன்றம் வழங்க இருக்கிறது. இருநூறின் கீழ் ஆளுநருக்கு உள்ள அதிகாரங்கள் மசோதா மீது முடிவெடுக்க உச்ச வரம்புகள் குறித்த வாதமானது நடைபெற்று வருகிறது. குடியரசுத் தலைவர் மனு மீது இன்று தீர்ப்பானது உச்சநீதிமன்றம் வழங்க இருக்கிறது. குடியரசுத் தலைவர் விளக்கம் கோரிய மனு மீது இன்று தீர்ப்பளிக்கிறது உச்சநீதிமன்றம். ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இந்த தீர்ப்பை இன்று வழங்க இருக்கிறார்கள். குடியரசுத் தலைவர் எழுப்பிய பதினான்கு கேள்விகள் மீது அனைத்து தரப்பிலிருந்தும் விரிவான வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு கால நிர்ணயம் அவசியமா என்றும் விளக்கம் கோரிய குடியரசுத் தலைவர் மனு மீது சற்று நேரத்தில் தீர்ப்பானது உச்சநீதிமன்றம் வழங்க இருக்கிறது. உச்சநீதிமன்றம் எப்படி கால வரம்பை நிர்ணயிக்க முடியும் என்று குடியரசுத் தலைவர் தரப்பிலிருந்து கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் தனது தனிப்பட்ட அதிகாரமான நூற்று நாற்பத்தி இரண்டை பயன்படுத்த முடியுமா என்ற கேள்வியும் குடியரசுத் தலைவர் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்கள் உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தை மத்திய அரசுக்கு எதிராக பயன்படுத்துகின்றனவா என்ற பதினான்கு கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
முக்கிய செய்தி, சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் காலவரையின்றி ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது என்று கூறப்பட்டிருக்கிறது. சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் காலவரையின்றி ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆளுநர்கள் ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநருக்கு மசோதாவை நிறுத்தி வைக்கும் பொழுது அதற்கான காரணத்தையும் தெரிவிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. மசோதாவை நிறுத்தி வைக்கும் பொழுது அதற்கான காரணத்தையும் தெரிவிக்க வேண்டும் என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆளுநர்கள் ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது என்றும் மசோதாவை நிறுத்தி வைக்கும் பொழுது அதற்கான காரணத்தையும் தெரிவிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு மசோதாவை நிறுத்தி வைக்கும் பொழுது அதற்கான காரணத்தையும் கூற வேண்டும் என நீதிபதி தெரிவித்திருக்கிறார்கள். மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது என்று நீதிபதிகள் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. காரணத்தை தெரிவிக்காமல் இருந்தால் அது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று நீதிபதிகள் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மூன்று வாய்ப்புகள் தான் இருக்கிறது. மசோதாக்களை நிறுத்தி வைக்க முடியாது என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மசோதாக்களை ஆளுநர்கள் காலவரையின்றி நிறுத்தி வைக்க முடியாது என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மூன்று வாய்ப்புகள் தான் இருக்கிறது என நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மசோதாவை நிறுத்தி வைக்கும் பொழுது அதற்கான காரணத்தையும் தெளிவாக தெரிவிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆளுநர்களால் காலவரையின்றி மசோதாக்களை நிறுத்தி வைக்க முடியாது என நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மத்திய அரசு சொல்வது போன்று நான்காவது வாய்ப்பு இல்லை என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மத்திய அரசு சொல்வது போன்று நான்காவது வாய்ப்பு இல்லை என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆளுநருக்கு மூன்று வாய்ப்புகள் மட்டுமே உள்ளது என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மத்திய அரசு சொல்வது போன்று நான்காவது வாய்ப்பு இல்லை என்றும் ஆளுநருக்கு மூன்று வாய்ப்புகள் மட்டுமே உள்ளது என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆளுநர்கள் காலவரையின்றி மசோதாக்களை நிறுத்தி வைக்க முடியாது என்றும் சரியான காரணத்தோடு மசோதாவை மூன்று வாய்ப்புகள் மட்டுமே அவர்களுக்கு உள்ளது என்றும் மத்திய அரசு சொல்வது போல நான்காவது வாய்ப்பு இல்லை என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும், திருப்பி அனுப்ப வேண்டும் அல்லது நிராகரிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு மசோதாவை நிறுத்தி வைக்கும் பொழுது அதற்கான காரணத்தை கூற வேண்டும் என்றும் காலவரையின்றி அந்த மசோதாவை நிறுத்தி வைக்க கூடாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மத்திய அரசு சொல்வது போன்று நான்காவது வாய்ப்பு கிடையாது என்றும் ஆளுநருக்கு மூன்று வாய்ப்பு மட்டுமே உள்ளது என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மூன்று வாய்ப்புகள் தான் இருக்கிறது என்றும் மத்திய அரசு சொல்வது போல நான்காவது வாய்ப்பு கிடையாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மசோதாவை நிறுத்தி வைக்கும் பொழுது அதற்கான காரணத்தையும் தெரிவிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மூன்று வாய்ப்புகள் தான் இருக்கிறது என்றும் மத்திய அரசு சொல்வது போல் நான்காவது வாய்ப்பு கிடையாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆளுநர் காலவரையின்றி மசோதாக்களை நிறுத்தி வைக்க முடியாது என்றும் அதில் கூறப்பட்டிருக்கிறது. மசோதாக்களை முடிவெடுக்காமல் கிடப்பில் போட்டு வைக்க ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பவோ நிறுத்தி வைக்கவோ திருப்பி அனுப்பவோ ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக பொறுப்பாசிரியர் மரியரீகன் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். மரியரீகன், வணக்கம். தற்பொழுது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பல்வேறு கருத்துக்களை முன்வைச்சிருக்காங்க. இது தொடர்பா அவங்க சொல்லக்கூடிய கருத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம், விவரங்களை சொல்லுங்க.
யுவராணி, தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் அரசியல் சாசன பிரிவு இருநூறு இருநூற்றி ஒன்று படி ஆளுநர் குடியரசுத் தலைவர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதன்படி அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மூன்று வாய்ப்புகள் தான் இருக்கிறது என்றும், ஒன்று மத்திய அரசு சொல்வதை போல நான்காவது வாய்ப்பு இல்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிக்க வேண்டும், அதை அரசுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும், இல்லை என்றால் நிராகரிக்க வேண்டும். அதை விடுத்து கால வரம்பின்றி மசோதாக்களை முடிவெடுக்காமல் கிடப்பில் போட்டு வைக்க ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என்கிற ஒரு கருத்தை உச்சநீதிமன்றம் தற்பொழுது கூறியிருக்கிறது. அரசியல் சாசனத்தின்படி ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கோ அல்லது மறுபரிசீலனைக்காக மசோதாவை நிறுத்தி வைக்கவோ திருப்பி அனுப்புவதற்கோ ஆளுநர் அதிகாரம் பெறுகின்றார் என்றும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைச்சரவைதான் முதன்மையாக இருக்க வேண்டும், மாநிலத்தில் இரண்டு நிர்வாக அதிகாரங்கள் இருக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறோம் என்கிற ஒரு கருத்தை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுதான் ஒரு மாநிலத்தை முழுமையாக செலுத்தக்கூடிய அதிகாரம் அமைப்பாக இருக்க வேண்டும் என்றும், ஒரு மாநிலத்திற்கு இரண்டு அதிகார அமைப்புகள் செயல்பட எங்களால் ஏற்க முடியாது என்கிற அந்த கருத்தையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவதில் ஒவ்வொரு முறையும் நீதிமன்ற கருத்தை கேட்க வேண்டியதில்லை என்றும், ஆளுநர் மசோதாக்களை நிறுத்தி வைக்க அதிகாரம் இல்லை என்கிற ஒரு கருத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் முன்வைத்திருக்கின்றார்கள். மசோதாக்கள் மீதான முடிவெடுப்பதற்கு ஆளுநர்கள் காலம் தாழ்த்துகிறார்கள், இதனால் பல மசோதாக்கள் கிடப்பிலேயே கிடக்கப்படுகின்றன என்கிற ஒரு குற்றச்சாட்டை உச்சநீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஆளுநர் மசோதாவை ஆலோசனையின்படியும் அவர்களின் வழிகாட்டுதல் நடத்த வேண்டும் என்று அரசியல் சாசனம் தெளிவுபடுத்தியுள்ளதாகவும், ஒரு மசோதா அமைச்சரவை மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருடைய ஆதரவு இல்லாமல் சட்டமன்றத்தில் நிறைவேறி இருக்காது என வாதம் வைக்கப்பட்டது. முதல் பிரச்சனை மசோதா மீது ஆளுநர் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது குறித்ததுதான் என்றும், அதே போன்று ஒரு மசோதா ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டவுடன் அதன் மீது முடிவெடுக்க நான்கு விருப்பங்களை அவருக்கு வழங்குகிறது என ஒரு தரப்பினர் கூறியிருக்கிறார்கள். இன்னொரு தரப்பு மூன்று வாய்ப்புகள் மட்டும்தான் அவருக்கு இருக்கிறது என்றும், அது ஒப்புதல் அளிப்பது, நிறுத்தி வைப்பது அல்லது சட்டமன்றத்திற்கு திணித்து அனுப்புவது போல அனுப்புவது என்பதும், அதே போல இரண்டாவது முறை மறு நிறைவேற்றம் செய்து அனுப்பும் பொழுது ஆளுநர் அந்த மசோதாவை கட்டாயம் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறது. ஒரு மசோதாவை நிறுத்தி வைக்கும் பொழுது அதற்கான காரணத்தை தெரிவிக்காமல் இருந்தால் அது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதாக இருக்கும் என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் காலவரையின்றி ஒப்புதல் ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது என்றும், இந்தியாவில் கூட்டாட்சியில் ஆளுநர்கள் ஒரு மசோதா தொடர்பாக அவரிடமான வேறுபாடுகளை தீர்க்க பேச்சுவார்த்தை செயல்முறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், இடையூறு விளைவிக்கும் அணுகுமுறைகளை மேற்கொள்ளக்கூடாது என்றும் தலைமை நீதிபதி கருத்தை முன்வைத்திருக்கிறார். அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மூன்று வாய்ப்புகள் தான் இருக்கிறது என்றும், ஒன்று மத்திய அரசு ஒன்று அந்த மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிப்பது அல்லது அந்த மசோதாக்களை திருப்பி அனுப்புவது அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது என்கிற இந்த மூன்று வாய்ப்புகள் தான் இருக்கிறது என்றும், இந்த வாய்ப்புகளை தாண்டி மசோதாக்களை கிடப்பில் போடுவதற்கான அதிகாரம் ஆளுநர்களுக்கு இல்லை என்கிற ஒரு கருத்தை அழுத்தமாக உச்சநீதிமன்றம் பதிவு செய்திருக்கிறது. இதற்கு முன்பு சில மசோதாக்கள் ஆளுநருடைய பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அவை கிடப்பில் போடப்பட்டிருந்தன என்கிற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இது பேசப்படுகின்றது. ஏற்கனவே ஆளுநருக்கான அதிகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கான அதிகாரம் குறித்தான விஷயங்களில் உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் தீர்ப்புகளை முன்வைத்திருக்கிறார்கள். அதில் இரண்டு வழக்குகள் மிகவும் பிரதானப்படுத்தப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஒன்று, பஞ்சாப் மாநிலத்தினுடைய சட்டசபையில் பட்ஜெட்டை நிறைவேற்றுவது தொடர்பான ஒரு ஒரு வழக்கு. அதில் பட்ஜெட்டை நிறைவேற்றுவதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க மாட்டேங்கிறார், அளிக்க அனுமதிக்க மறுக்கிறார் என்கிற அடிப்படையில் பஞ்சாப் மாநில அரசாங்கமானது உச்சநீதிமன்றத்தை நாடியது. அப்பொழுது பட்ஜெட்டை தாக்கல் செய்வதற்கான ஒப்புதலை ஆளுநர் அளிக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை வலியுறுத்தி அப்பொழுது உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இரண்டாவது, தமிழ்நாட்டிலிருந்து தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு, ஏழு சாந்தன் முருகன் பேரறிவாளன் உள்ளிட்ட எழுவர் விடுதலை தொடர்பான ஒரு வழக்கும் நீண்ட நாட்களாகவே ஆளுநருடைய ஒப்புதல் இன்றி கிடப்பில் போடப்பட்டிருந்தது. இது குறித்து தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தை நாடியது. அந்த வழக்கிலும் கூட உடனடியாக ஆளுநர் இதன் மீது முடிவெடுக்க வேண்டும் அல்லது இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்றம் ஒரு கருத்தை இதன் மீது வைக்க வேண்டும், தீர்ப்பு வழங்க வேண்டிய கால அவகாசம் ஏற்படும். இது ஜனநாயகத்தில் ஒரு அதிகார மட்டங்களுக்குள்ளான ஒரு மோதலை ஏற்படுத்துவதற்கான வழியை உண்டாக்கும். எனவே விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை உச்சநீதிமன்றம் கூறுகின்றது. அதனுடைய அடிப்படையில் தான் சாந்தன் முருகன் பேரறிவாளன் உள்ளிட்ட எழுவர் விடுதலை விவகாரம் தொடர்பான வழக்கானது ஒரு முடிவுக்கு வந்தது. தற்பொழுது இந்த தொடர்ச்சியான இந்த வழக்குகளுடைய பின்னணியில் ஆளுநருக்கு அதிகாரம் உண்டா அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கு அதிகாரம் உண்டா என்கிற ஒரு கருத்து பிரதானமான பேசுபொருளாக மாறியிருந்தது. அந்த அடிப்படையில் தற்பொழுது மசோதாக்கள் மீதான கால வரையறை தொடர்பான இந்த வழக்கிலும் கூட நீதிமன்றம் மூன்று கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஒரு மசோதா மீதான முடிவெடுக்கக்கூடிய கால அவகாசத்தை அரசியல் சாசனத்தின் எந்த விதத்திலும் கூறப்படவில்லை. எனவே ஆளுநர் அது தொடர்பான முடிவெடுப்பதற்கான கால அவகாசம் என்பது அதனுடைய எக்ஸ்போர்ட் அல்லது நிபுணத்துவம் பெற்றவரோடு விவாதித்துக் கொண்டிருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் பேசப்பட்டிருந்தது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பீகார் என்று நினைக்கிறேன், பீகார் பீகாரின் தலைநகர் பாட்னாவில் நடந்த ஒரு ஆளுநருடைய மாநாடு, தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் அப்பாவு பங்கேற்று அப்பொழுது ஒரு கருத்தை சபாநாயகருடைய மாநாட்டில் முன்வைத்தார். அதில் ஆளுநர்கள் மசோதாக்கள் மீதான முடிவு எடுப்பதற்கான கால அவகாசத்தை அவர்கள் நிறைவேற்றுவது கிடையாது, அவர் கருத்தில் கொள்வது கிடையாது. எனவே ஒரு மசோதாக்கள் மீது ஆளுநர்களுக்கான அதிகாரம், ஆளுநர்கள் ஒப்புதல் அளிப்பதற்கான அதிகாரம் தொடர்பான கால வரையறையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அதற்கு சபாநாயகருடைய மாநாடு மிகவும் கூர்மையான அரசியல் திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கருத்தை தற்பொழுதைய தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு முன்வைத்திருந்தார். அப்பொழுது அப்பாவினுடைய அந்த கருத்தானது நிராகரிக்கப்பட்டது. உடனடியாக அவர் அந்த மாநாட்டில் இருந்து வெளியேறினார். அதன் பிறகு ஆளுநர்களுடைய அதிகாரம் தொடர்பாகவும் ஆளுநர்கள் மசோதாவிற்கு ஒப்புதல் அளிப்பதற்கான அந்த ஷரத்து குறித்தான விவகாரங்கள் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பேசுபொருளாகவே மாறியிருக்கிறது. இந்த பின்னணியில் தான் தற்பொழுது உச்சநீதிமன்றம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்தை ஆளுநர்கள் மசோதாக்கள் மீதான கால வரையறையை எப்படி செய்ய வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார்கள். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருச்சியில் நடந்த ஒரு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பயிற்சி பெற்ற அந்த நபர்களுக்கு நடந்த ஒரு மாநாட்டில் கூட தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பேசும்பொழுது ஒரு மசோதாவிற்கு ஆளுநர்கள் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் அது நிராகரிக்கப்பட்டதற்கு சமம் என்கிற ஒரு கருத்தையும் முன்வைத்திருந்தார். இது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலும் தமிழ்நாட்டு அரசியல் சூழலிலும் மிகவும் பேசுபொருளாக மாறியிருந்த பின்னணியில் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கருத்துக்கள் என்பது பிரதானப்படுத்தப்பட வேண்டிய அல்லது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மசோதாக்கள் மீது ஆளுநரின் அதிகாரம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு இருநூறின் கீழ் வருகிறது. ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கலாம், ஒப்புதலை நிறுத்தி வைக்கலாம் அல்லது குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்கு அனுப்பலாம். சட்டமன்றம் மசோதாவை மீண்டும் நிறைவேற்றி இரண்டாவது முறையாக அனுப்பினால் அதை கண்டிப்பாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய சமீபத்திய தீர்ப்புகளின்படி கட்டாயமாக்கப்படுகிறது. ஆளுநரின் அதிகாரங்கள் ஒப்புதல் அளித்தல், மசோதாவிற்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்கலாம் என்றும் மறுபரிசீலனைக்கு அனுப்புதல் என்கிற அடிப்படையில் மசோதாவை அதன் விதிகள் அல்லது திருத்தங்களை மறுபரிசீலனை செய்யுமாறு மாநில சட்டமன்றத்திற்கு திருப்பி அனுப்பலாம் என்கிற ஒரு கருத்தையும் முன்வைக்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடனே நீட் மசோதா தொடர்பான ஒரு மசோதாவை ஆளுநருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த மசோதா மீண்டும் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கே திருப்பி அனுப்பப்பட்ட பிறகு அதில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்துக்களை கூட மாற்றாமல் மீண்டும் அந்த மசோதா ஆளுநருடைய கையொப்பத்திற்காக வைக்கப்பட்டது. அந்த மசோதா உடனடியாக மீண்டும் நிராகரிக்க முடியாது என்கிற ஒரு காரணத்தினுடைய அடிப்படையில் அதை மீண்டும் குடியரசுத் தலைவருடைய பார்வைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த பின்னணியில் தான் தற்பொழுது இந்த விவகாரங்களை எல்லாம் பார்க்கின்ற நேரத்தில் ஒரு மசோதாவின் மீதான அதிகாரம் என்பதும் ஒரு மசோதாவிற்கு ஆளுநர்கள் எவ்வளவு கால நிர்ணயம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு அம்சத்தையும் சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. தற்போதைய சூழல் வரை ஆளுநர்கள் மசோதாக்கள் மீதான முடிவெடுக்கக்கூடிய கால வரையறை என்பது அரசியல் சாசனத்தினுடைய ஷரத்துகளில் எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. இருப்பினும் கூட மூன்று வாய்ப்புகள் மட்டுமே உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆளுநர்களுடைய கவனத்திற்கு வரும் மசோதாக்களை ஒன்று நிராகரிக்கலாம், அதுவும் ஒரு முறைதான் நிராகரிக்க வேண்டும். அவை திருத்தி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமைச்சரவைக்கு அனுப்பப்படும். அதனுடைய அடிப்படையில் மீண்டும் அந்த மசோதாக்கள் கிடைக்கும் பட்சத்தில் அதை குடியரசுத் தலைவருடைய பார்வைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை தற்பொழுது உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வழிவகுத்திருக்கிறார்கள். இரண்டு நிர்வாக அதிகாரங்கள் இருக்கக்கூடாது என்கிற ஒரு கருத்தும் பிரதானமாக உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்புகளின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. யுவராணி.
நன்றி மரியரீகன்.
மசோதாக்கள் மீது முடிவெடுப்பதற்கு குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு குறிப்பிட்ட காலக்கெடுவை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். மசோதாக்கள் மீது முடிவெடுப்பதற்கு குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு குறிப்பிட்ட காலக்கெடுவை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆளுநர் மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பும்போது ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்ற ஆலோசனையை பெற வேண்டியதில்லை என்றும் கூறப்பட்டிருக்கிறது.